எங்கும் வாழும் அனைத்து தமிழருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இன்றைய காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, திரு Vijay அவர்களின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற இருக்கு. இப்ப இங்க கூடுன அணில் கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு கட்சியோட மாநாடுனா அந்த கட்சி தலைவராக வாழ்கன்னு கோஷம் இடுவாங்க, இல்ல அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக வாழ்கன்னு கோஷம் இடுவாங்க, இல்ல அந்த கட்சியோட கொள்கை வாழணும், அந்த கட்சி வாழணும்னு கோஷம் இடுவாங்க. ஆனா இங்க கூடுன அணில் கூட்டம்லாம் ஒருத்தர் ஒழியணும்னு கோஷம் இடுது. நம்மளோட அண்ணன் Seeman அவர்கள் ஒழியணும், Seeman ஒழிக, Seeman ஒழிகன்னு கோஷம் இடுறாங்க. இப்படி அப்புறம் ஒரு தற்கூரி கூட்டத்துக்கெல்லாம் அரசியல் படுத்தணும்னு Vijay நினைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் Vijay அரசியல் பட்டாரா? அதுதான் நம்மளுடைய கேள்வி. நம்ம அண்ணா சும்மா ஒன்றும் வச்சு செய்யல. TVK TVK ன்னு சொன்னார்ல, அதே மாதிரி வந்து டிவி வித்துக்கிட்டு இருக்காங்க. TVK வந்தவங்க டிவி வித்துட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு எங்க அண்ணன் Seeman ஒழிக Seeman ஒழிகன்னு சீமானை ஒழிக்கிறதுக்குன்னே கூட்டம் போட்டுருக்காங்க. இப்போ இவங்க எதிர்க்கிறது திமுக கிடையாது, BJP கிடையாது, அண்ணன் சீமானை தான். அண்ணன் Seeman அவர்களை எதுக்கு எல்லாரும் எதிர்க்கிறாங்க? TVK ன்னு மட்டும் இல்லை, அனைத்து கட்சியும், TamilNadu ல உள்ள அனைத்து கட்சியும் இந்த 1% 1.5% ஓட்டு வச்சுக்கிட்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் நிற்கிறவங்களும் அண்ணன் சீமானை விமர்சிக்கிறாங்கன்னா என்ன காரணம்? இது எல்லாமே அரசியல் காழ்ப்புணர்ச்சி. ஒரு சில கும்பலுக்கு என்ன, Seeman தனிச்சே நின்று இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருங்கிற போறாம. அப்படியே அந்த பக்கம் இந்த அணில் கூட்டத்துக்கிட்ட வந்தோம்னா அதுங்கள்ட்ட கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, தத்துவம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. திரை கவர்ச்சியை வச்சு அவர் அரசியல் பண்றாரு, அவர் பின்னாடி கூத்தடிச்சுட்டு நிக்குதுங்க. அதுங்கள்ட்ட ஒரு கோட்பாடு இல்லை, தத்துவம் இல்லை. அப்ப சீமான்ட்ட இவ்வளவு கோட்பாடு இருக்கு, தத்துவம் இருக்கு. எந்த ஒரு விஷயம் பேசினாலும் Seeman தம்பிங்கெல்லாம் தத்துவத்தோடையும் கோட்பாடோடையும் பேசுறாங்க. நடக்கிற தவறுகளை வச்சு சுட்டி காட்டி பாயிண்டா பேசுறாங்க. நம்ம ஆபாசமா தான் நம்ம பேசுறோம், நம்மளால அரசியல் பண்ண முடியுமாங்கிற அச்சத்துல அதுங்க கத்திக்கிட்டு தெரியுதுங்க. இன்னைக்கு Vijay அவர்கள் பேசுறாரு, மக்களுக்காக நான் வந்துட்டேன், இதுக்கப்புறம் மக்கள் பணி தான் என்னுடைய பணி, இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது, மக்கள் கூட தான் இருப்பேன்னு பேசுறாரு. இப்ப நெல்லையில தம்பிக்கு கவின் செத்தாரு, அதுக்கு ஏன் மக்கள் கூட நீங்க நிக்கல திரு Vijay அவர்களே? மக்கள் போராட்டம் தானே, இல்ல வேற்று கிரகத்து மனுஷங்களோட போராட்டமா? அதுக்கே நீங்க போய் நிக்கல? கேட்டா பதில் இல்ல. இது வரைக்கும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துல அவர் போராட்டம் பண்ணதே ஒரு 2-3 போராட்டம் தான். TamilNadu ல 2-3 பிரச்சனை தான் நடந்திருக்குதா? திரு Vijay அவர்கள் திமுக எதிர்ப்புங்கிறது ஒரு வெற்று வார்த்தை. Vijay யோட நடவடிக்கை எல்லாமே திமுகவுக்கு ஆதரவா தான் போயிட்டு இருக்கு. பல பேர் பேசுறாங்க, Vijay அவர்கள் தெரிஞ்சு செய்யறாரோ தெரியாம செய்யறாரோ, ஆனா அவரோட நடவடிக்கை எல்லாம் திமுகவுக்கு சப்போர்ட்டா தான் இருக்குன்னு. நான் சொல்றேன், இதை அவர் தெரியாம செய்யல, 100க்கு 100% அவர் திமுகவுக்கு ஆதரவா தான் செயல்படுறாரு. இந்த 2026 தேர்தலில் Vijay என்ன செய்வாரு, என்ன தாக்கத்தை உண்டாக்குவாரு? திமுக எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பாரு, பிரிப்பாரு. திமுக ஜெயிக்கிறதுக்கு ஈஸியா வழிவகுப்பாரு Vijay அவர்கள். இதை தான் அவரால் செய்ய முடியும். இது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்சுட்டு என்ன தலைமை ஏத்துட்டு வாங்க, நான் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தரேன்னு சொல்றாரு.
இப்படி யாராவது சொன்னா யாராவது ஏத்துட்டு வருவாங்களா? கிட்டத்தட்ட 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களாம் முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்ச ஒரு நடிகரை நம்பி வருவாங்களா? இந்த அடிப்படை அறிவுங்கிறது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் தனிச்சு தான் களம் இறங்குவாரு. திமுக ஈஸியா ஜெயிக்க வைப்பாரு. ஜெயிக்க வச்சுட்டு 2026க்கு அப்புறம் திமுகவிலேயே போய் சேருவாரு. இன்னைக்கு இல்லை, என்னைக்கு நான் சொல்லுவேன், அடிச்சு சொல்றேன், Vijay அவர்கள் திமுகவோட தான் போய் இணைவாரு. கமலஹாசனுடைய 2.0 வெர்ஷன் தான் Vijay அவர்கள். ஏன்னா அவருடைய செயல்பாடு எல்லாமே அப்படிதான் இருக்கு. கமல் அவர்கள் வந்து என்ன செஞ்சாரு? கிட்டத்தட்ட 3.5 விழுக்காடு வாக்கை பிரிச்சாரு. திமுக எதிர்ப்பு வாக்கை பிரிச்சாரு. பிரிச்சுட்டு இன்னைக்கு திமுகவிலே போய் அண்டிட்டாரு. ஒரு ராஜ்யசபா மந்திரி சீட்டுக்காக போயிட்டு அவங்க காலில் விழுந்து கும்பிட்டாரு. இப்போ விஜயோட நடவடிக்கையும் அனைத்துமே அப்படிதான் இருக்கு. திமுக எதிர்ப்புன்னு Vijay சொல்லி ஒரு அரசியல் பண்ணுங்கிறதுக்காக அவருடைய முதல் ஒரு ஆசைக்காக பல இளைஞரோட வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்கிறாரு. நான் தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர்களெல்லாம் தொண்டர் கிடையாது. அவர்களுக்கு ஒருத்தர் கூட அரசியல் நாலேஜுங்கிறது சுத்தமா கிடையாது. அவருடைய ஒவ்வொரு மாநாட்டிலையும் பொதுக்கூட்டத்திலையுமே பார்க்கலாம், எல்லாமே ரசிக மனப்பான்மை தான். ஒரு மாநாடுனா இருக்கையில அமரணும். எல்லாம் லைட்டு மேல ஏறுறது, மேடை மேல ஏறுறது, ஒருத்தருக்குமே அங்க அரசியல் படுத்தப்படல. திரு Vijay அவர்களுக்கு என்ன அரசியல் படுத்தப்படல. கார்பரேட் அரசியலை தான் பண்ணிட்டு இருக்காரு Vijay அவர்கள். மக்களுக்கான அரசியல் இது வரைக்கும் அவர் செய்யல, இதுக்கப்புறமும் செய்ய போறதும் கிடையாது. திரு Vijay அவர்கள் இவ்வளவு பேசுறாரு. Vijay அவர்கள் வந்து தமிழ்நாட்டை என்னத்தை மாத்துவாரு? மக்கள் நலனை பத்தி ஏதாவது பேசுறாரா? சும்மா யாரோ எழுதி கொடுக்குற டைலாக பேசிட்டு சினிமா வசனம் மாதிரி தான் இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி, தம்பி இது பஞ்சு டைலாக் இல்ல தம்பி, நெஞ்சி டைலாக்னு சொன்னார்ல, அது நெஞ்சி டைலாக் நெஞ்சில இருந்து வரணும். நம்ம மனசுல என்ன படுதோ அதை பேசணும். இந்த நாட்டுல என்ன அநியாய அக்கிரமம் நடக்குதோ அது மனசுல இருந்து வரணும். அடுத்தவங்க எழுதி கொடுத்த துண்டு சீட்டை வச்சு பேசுறது அரசியல் கிடையாது. நாளை Vijay அவர்கள் முதல்வரானா என்ன மாற்றம் செய்வாரு? இதே கார்பரேட் அரசியல் தான் பண்ணுவாரு. திமுகவோட ஒஸ்டா தான் பண்ணுவாரு. மக்களுக்கான அரசியல் பண்ணுனா மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், இதை பத்தி எல்லாம் பேசணும். Modi ஜி அவர்களே, Stalin அங்கிள் அவர்களேன்னு பேசுறாரு தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் பண்ணல. ஆனா ஒன்னும் சொல்லுவாங்க, கெரியர் உச்சத்திலிருந்து வந்துட்டார் Vijay, கெரியர் உச்சத்திலிருந்து வந்துட்டார் Vijay ன்னு பேசுவாங்க. கெரியர் உச்சத்திலிருந்து வந்துட்டாரு, கையில 10 நிமிஷம் இல்லாமல வராரு, கோடி கணக்குல சம்பாரிச்சுட்டு தான் வராரு. கோடி கணக்குல சம்பாரிச்சுட்டு வரி கட்ட மனசு இல்லாம கவர்மெண்ட்டை ஏமாத்தினவர் தான் இந்த Vijay அவர்கள். அவர் வச்சிருக்க சொகுசுக்காரர் கூட வரி கட்டாம கோர்ட்ல பிரச்சனை பண்ணவர் தான் Vijay அவர்கள். இவர்கள் இன்னைக்கு வந்து ஊழலை பத்தியும் லஞ்ச ஒழிப்பை பத்தியும் பேசுறதுதான் வேடிக்கையான விஷயமா இருக்கு. ஆனா இதுல இருந்து தெரியுது, தமிழ்நாட்டு மக்கள் 1970 காலத்துல இல்ல, 2025 காலத்திலயும் திரை கவர்ச்சி பின்னாடி போறது உண்மையா இருக்கு. இந்த கொடுமை எத்தனை வருஷத்துக்கு தான் நீடிக்கும் தெரியல. திரை கவர்ச்சி பின்னாடியே போறது இன்னும் 10 வருஷம் கழிச்சு இன்னொரு நடிகன் தொடங்குவான் கட்சி, அவன் பின்னாடி இந்த கூட்டம் விசில் அடிச்சுக்கிட்டு தான் போவோம்.
நடிகர்கள்லாம் சினிமாவில் இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் குரல் கொடுக்க மாட்டார்கள். அவருடைய வசூல் போயிடும், சம்பாத்தியம் போயிடும், வாயாக திறக்க மாட்டார்கள். திடீர்னு அவர்களுக்கு நாணயம் வந்து திடீர்னு கட்சி ஆரம்பிப்பார்கள். திடீர்னு கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் தான் முதல்வர், தமிழ்நாட்டை காக்க போறேன்னு பேசுவார்கள். சொகுசுக்கார வாங்க காசு இருக்கிறவருக்கு அதுக்கு வரி கட்ட காசு இல்லையா? இதை நம்ம கேட்க போனோம்னா ஆபாசமா நம்மளை திட்டுறதுக்கும் நம்மளை உருவ கேலி பண்றதுக்கும் இந்த அணில் குஞ்சுகள் ஒடியாரும். எங்க அண்ணன் Seeman அவர்கள் மேடையில பேசினார்ல, உங்களோட கோமாளித்தனமான அரசியலை பத்தி பேசினார்ல, அதுக்கு நீ ஆக்கப்பூர்வமா பதில் சொல்லு. Seeman ஏதாவது தவறான அரசியல் பண்ணாருன்னா பதில் சொல்லு. இளைஞர்கள் வாழ்க்கையை கெடுக்கிறாரு, கோமாளித்தனமா அரசியல் பண்றாருன்னு நீ பேசு. பேசுறதுக்கு ஒண்ணுகிட்ட ஒண்ணும் கிடையாது. அதனால தனி மனிதர் தாக்குதல் பண்ண தெரியும், உருவ கேலி பண்ண தெரியும், ஆபாசமா வீடியோ போட தெரியும், ஆபாசமா பேச தெரியும். அதுதான் TVK. இதுதான் கொள்கையற்ற கோமாளி கூட்டத்துக்கும் கொள்கை உள்ள லட்சிய கூட்டத்துக்கும் உள்ள வித்தியாசம். நம்மளுடைய நாம் தமிழ் உறவுகளுடைய ஒவ்வொரு காணொலியும் பார்த்தோம்னா அவர்கள் பேசுவது ஆக்கப்பூர்வமா இருக்கும், கருத்தாகவும் இருக்கும், துளி கூட ஆபாசம் இல்லாம இருக்கும். ஆனா இந்த அணில் குஞ்சுகள் பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா எடுத்த உடனே ஆபாசமா தான் பேசுவாங்க, அவன் அவன் தான் பேசுவாங்க, மரியாதை இல்லாம ஒருமையில தான் பேசுவாங்க. நம்ம இது வரைக்கும் Vijay அவர்களை திரு Vijay அவர்கள் தான் பேசிருக்கோம். அவன் அவன் இது வரைக்கும் நம்ம பேசுனதே கிடையாது. நம்ம அவர் அரசியல் தலைவராக ஏத்துக்காம இருக்கலாம், ஏன்னா அவர் அரசியல் தெரியாது. ஆனா இருந்தாலும் கிட்டத்தட்ட 50 வயதை தாண்டி நம்ம அப்பா வயது உள்ள ஒரு மனிதர் அவர். அதனால அவருக்கு மரியாதை கொடுத்து நம்ம பேசுறோம். சக மனுஷனுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் தமிழ்நாடு ரத்தத்தை ஊர்ன விஷயம். இந்த தற்கொலை அணில்கள் உடம்புல எல்லாம் திராவிட ரத்தம் கலந்துருக்கு. அதனாலதான் இவங்க ஆபாசமா பேசுறாங்க. திரு Vijay அவர்கள் நாட்டு மக்களை காப்பாத்துறது இருக்கட்டும், திமுக ஒழிக்கிறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் உங்களோட தொண்டர்களுக்கு இல்ல தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர்கள்லாம் தொண்டர்களே இல்ல, உங்களுடைய ரசிகர்களுக்கு அரசியல் படுத்துங்க, சுய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் கற்றுக் கொடுங்க. காணொலியில ஆபாசமா பேசாம, ஒருத்தரை இழிவுபடுத்தி பேசாம, உங்களை ஒருத்தர் எதிர்த்து பேசினாருன்னா, உங்க அரசியலை விமர்சனம் பண்ணாருன்னா திரும்ப அவர் அரசியலை விமர்சனம் பண்ணணும், அவருடைய செயல்பாட்டை விமர்சனம் பண்ணணும். அதை விட்டுட்டு ஆபாசமா பேசி ஆபாசமா வீடியோ போட்டீங்கன்னா உங்களோட எதிர்கால அரசியல் 2026ஓட முடிஞ்சு போயிடும். இல்லைன்னாலும் 2026ஓட முடிஞ்சு போயிடும், அது வேற விஷயம். இந்த காணொலியை பார்த்துட்டு தாய் தமிழ் உறவு அனைவரும் ஒண்ணு கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இன்றைய TVK மாநாட்டுல பார்த்திருப்போம், அரசியலற்ற ஒரு கொள்கையற்ற கோமாளி கூட்டத்தோட கூட்டத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பேசுறவரும் ஆக்கப்பூர்வமா பேசல, அங்க இருக்கிறவங்களும் ஆக்கப்பூர்வமா ஒன்றும் செய்யல. எல்லாம் விசில் அடிச்சாங்க, விசில் அடிச்சுக்கிட்டு சேரை தூக்கி உடச்சிக்கிட்டோம், கொடி கம்பத்துல ஏறிக்கிட்டோம், லைட்டு கம்பத்துல ஏறிக்கிட்டோம் தான் தெரியுதுங்க. எப்படியாப்பட்ட அடிப்படை அரசியல் கூட தெரியாதவர்கள்ட்ட நாட்டை கொடுக்கணுமான்னு நம்ம தான் சிந்திச்சுக்கணும். இன்னைக்கு பேசுறாரு Vijay அவர்கள் TVK வர்சஸ் DMKன்னு கட்சி தொடங்க அன்னைக்கே சொல்லிட்டாரா, நான் தனிச்சுதான் களங்காண போறேன்னு. அண்ணன் Seeman 15 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு, கூட்டணி 8 கோடி மக்கள் கூட தான் கூட்டணி Seeman அண்ணன் சொன்ன மாதிரி இவர் சொல்லியிருக்காரா? இவர் சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிட்டு இருக்காரு Vijay அவர்கள். முடிஞ்ச வரைக்கும் ADMKல ஏதாவது இடம் கிடைக்குமா துண்டை போட்டு வச்சிருந்தாங்க. கடைசி கட்டத்துல BJP கூட அவங்க இணைஞ்சதும் இதுக்கப்புறம் கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க தனிச்சு களம் இறங்க போறோம்னு பேசுறாரு Vijay அவர்கள். இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். நான் திரும்பவும் சொல்றேன், Vijay அவர்கள் கமலோட இரண்டாவது வருஷம்தான். நான் அடிச்சு சொல்றேன், அவர் திரும்ப 2026க்கு அப்புறம் திரும்பவும் படம் நடிக்க தான் போறாரு.
அப்ப இந்த அணில் கூட்டம்லாம் நாண்டுகிட்டு தான் சாவும். ஏன்னா அவர்கிட்ட கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. ஒரு தேர்தலுக்கு அப்புறம் அரசியல் கட்சி நடத்த வழி கிடையாது. ஒண்ணு கொள்கை இருக்கணும், கோட்பாடு இருக்கணும், கொள்கை கூட்டம் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா எத்தனை தோல்வியை சந்திச்சாலும் நம்ம தனிச்சு கணங்கலாம், தனிச்சு அரசியல் பண்ணலாம். நீங்க பண்றது கமலஹாசன் அரசியல் பண்றீங்க. அப்ப கமலஹாசனோட நிலைமை இன்னைக்கு என்ன, அதே நிலைமை தான் நாளைக்கு உங்களுக்கும் வரும். உங்களோட தொண்டர்களையும் நீங்க கைவிட்டு போயிடுவீங்க. அவருக்கு வாக்கு செலுத்தின ஒரு 3.5 விழுக்காடு மக்களை ஏமாத்திட்டாரு. இப்போ உங்களுக்கு வாக்கு செலுத்த போற ஒரு 7-8 விழுக்காடு மக்களோட வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ண போறீங்க, அவர்களை ஏமாத்த போறீங்க. அதை தான் திரு Vijay அவர்கள் செய்ய போறாரு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எழுதி வச்சுங்க, நான் இன்னைக்கு சொல்றது கண்டிப்பா நடக்கும். Vijay அவர்கள் திரும்பவும் படம் நடிக்க தான் போறாரு. இந்த அணில்களெல்லாம் ஏமாத்த தான் போறாரு. அணில்களை மட்டும் இல்ல, அவருக்கு வாக்கு செலுத்துற மக்களையும் ஏமாத்த தான் போறாரு. இது கண்டிப்பா நடக்கும். இங்க புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, இது நாம் தான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.